ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 டேபிள்ஸ் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். அடுத்ததாக எண்ணெய் நல்லா சூடாகட்டும்னு 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கடற்பாசி, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது ரெண்டுத்தையும் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக வச்சுருந்தாலும் ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெரிய சைஸ் ஆனியனை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கி வரணுங்க, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போவா நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியா பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இப்போ நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு அதையும் மசாலாவோட நல்லா கலந்து கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நாம் உப்பு சேர்க்கும்போது கறியில் ரொம்பவே நல்லா உப்பு ஏறி இருக்கோங்க. சாப்பிட்றதுக்கு கறி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை திரும்பவும் கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நாம் க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம். க்ளோஸ் பண்ணி ஒரு 3 மினிட்ஸு அப்படி குக் பண்ணுங்கள். சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி விடும். இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்டோம் அப்படின்னா தண்ணி ரொம்ப ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சிக்கனில் தண்ணி எல்லாம் விட்டதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கரெக்டாக நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சிக்கன் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. திரும்ப ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் கூட நீங்கள் கறி வேகிற வரைக்கும் மூடி எடுக்கலாம். இப்போ நம்ம கடைசியாக பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். மேலே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு தடவை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்குமே கரெக்டாக சூட்டபிள் ஆகும். பாருங்கள், நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. விட்ட எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.